அர்த்தயித்வா புரியும் லங்காம் அபிவாத்ய ச மைதிலீம் சமிருத்தார்த்தோ கமிஷ்யாமி மிஷதாம் சர்வராட்ச சர்வரக்ஷசாம். இந்த லங்கையை துவம்சம் பண்ணிட்டு சீதையை நமஸ்காரம் பண்ணிட்டு இங்க பார்த்துட்டு இருக்கச்சே நான் கூலா போவேன் அப்படின்னு கம்பீரமா கர்ஜித்தார் hanuman. முழங்கினார். கிங்கரர்கள் காலி அப்படின்னு விட்டார். அந்த செய்தி கேட்டான். உடனே ஜம்புமாலி நீ போயிட்டு வான்னு நினைச்சான். ஜம்புமாலிங்கிற உன்னுடைய சேனாபதி பிரகஸ்தனுடைய பிள்ளை. ஜம்புமாலி வந்தான், தாப்பாளால் அடிச்சார், அவனும் போயிட்டான். யார் வந்தாலும் உடனே இவர் கொண்டுட்டு மறுபடியும் ஜெயத்யதிபலோ ராமஹா லக்ஷ்மணஸ்ச மகாபலஹா ராஜா ஜெயதி சுக்ரீவகா ராகவேணாபிபாலிதா தாசோகம் கோசலேந்திரஸ்ய சீதாதேவிட்ட தூதோகம்னு சொன்னார். இப்ப பப்ளிக்ல தாசோகம்னு சொல்றார். அது பெரிய டிரான்ஸ்பர்மேஷன். சீதையை பார்க்கிற வரைக்கும் ராமனுடைய தூதன்னு போஸ்ட்ல இருந்தார். சீதையை பார்த்த உடனே ராமனுக்கு தொண்டன் ஆயிட்டார். இப்பேற்பட்ட மனைவிக்கு கணவன், அவனுக்கு தொண்டன். அதான் Anjaneya from the post of Duta now gets promoted to the post of Dasa. அதான் அழகுது. தாஸ் பகவானுக்கு தொண்டன்னு சொல்லிக்கிறது தான் பெருமை. பப்ளிக்கா சொல்றார் தாசோகம் கோசலேந்திரஸ்ய. ஜம்புமாலி வந்தான். ஜம்புமாலியும் போயிட்டான்னு உடனே ராவணன் ஏழு மந்திரி பிள்ளைகள் ஏழு மந்திரி பிள்ளைகள் அனுப்பிச்சான். அவளும் க்ளோஸ். அப்படியா இந்த குரங்கு இவ்வளவு பயங்கரமா இருக்கு. அஞ்சு சேனாதிபதிகள் அவர் அனுப்பிச்சான். விரூபாக்ஷன், யூபாக்ஷன், துர்தரன், பிரகசன், பாசகர்ணன் அஞ்சு பேர். வால்மீகி மறக்காம அவ பேரெல்லாம் எழுதி விடுற விஷ்ணு சகஸ்ரம் படிக்கிற மாதிரி அதையும் போட்டுருவார். அந்த ஐந்து பேரையும் சம்மதிச்சார் ஆஞ்சநேயர். உடனே எல்லாரும் போயிட்டான்னு என்ன பண்ணுதுன்னு பார்த்தான். சின்ன இளவரசன் அக்ஷகுமாரன், மந்தோதரி பிள்ளை, இளம் பிள்ளை, நான் போயிட்டு வரேன் அப்பான்னா. போயிட்டு வான்னா. அவன் போனான், வரல. அவ்வளவு. அக்ஷகுமாரனோட சண்டை போட்டார். அண்ணா சண்டை போட்டான். ஆஞ்சநேயரு பேஷ் தன்னேறியாம அந்த கோலி ஷாட்டுக்கு பாகிஸ்தான்காரனே கை தட்டுற மாதிரி கை தட்டி விட்டார். நன்னா தான் இருக்கு, ஆனா யுத்தம் பண்ணி கொண்டுதான் நான் வேற வழியிலே என்று அக்ஷகுமாரனை தூக்கி வடிச்சு அடிச்சு போட்டார். அக்ஷகுமாரர் பாண்டவனே தேவை ராவணனுக்கு செய்தி சொன்னா ஒரு புள்ள முதல் க்ளோஸ். கபீஷம் அக்ஷகந்தாரம். ராவணன் முதல் பிள்ளைய அடிச்சு விட்டார். உசுரோடு இருக்குச்சே புள்ள போறதை பார்க்குது அப்பனுக்கு அதை விட என்ன கஷ்டம். இந்திரஜித்னு தன்னுடைய மூத்த பிள்ளையை கூப்பிட்டான். நீ போ, இந்திரனே ஜெயிச்சுட்டு வந்தவன். ஆஞ்சநேயரோட போராடு. இந்த அக்ஷனோட இன்னும் பவர்ஃபுல்லா யுத்தம் பண்றான். ஆஞ்சநேயர் இப்ப பார்த்தார், நம்ம பர்பஸ் சர்வ் ஆயிடுத்து. இப்ப ராவணனை பார்க்கணும்.
இந்த பசங்கள் ராவணனை பார்க்கறது பெருமை கேட்டா ராஜா பார்க்க மாட்டான்னு சொல்லலாம்னு சொல்லிடுவான். அவர் பார்க்கறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சார். இந்திரஜித் அடிக்கிற அடியில இந்திரஜித் பார்த்தா இந்த குரங்கு இப்படித்தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியல, பிரம்மாஸ்திரம் போடுன்னு போட்டான். அவன் பிரம்மாஸ்திரம் போடுறான்னு இவனுக்கு தெரிஞ்சு கொடுத்து, தெரிஞ்ச உடனே அதுக்கு ஒன்றும் பயில் பண்ணலை. ஏன்னா பிரம்மா சொல்லியிருக்கார், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. பிரம்மா ஆஞ்சநேயர் சொல்லிருக்கார், என்ன அஸ்திரம் போட்டா மட்டும் கொஞ்ச நாழி வாங்கின மாதிரி இருந்துரும், கொஞ்ச நாழி தான், அதுவும் ஒன்றும் ஒன்றும் பண்ணாது. அதனால பிரம்மாஸ்திரம் ஒன்றும் பண்ணாதுன்னு ஜாலியா இருந்தார். பிரம்மாஸ்திரத்தை போட்ட உடனே கீழே மயங்கி விழுந்தா மாதிரி விழுந்தார். அவ்வளவுதான், அத்தனை ராட்சசர்களும் ஓடி போய் தங்கள் இருக்கிற துண்டு துணி எல்லாத்தையும் வச்சு ஆஞ்சநேயரை கட்டினான். பார்த்தா இந்திரஜித்து இதுகளை பேசாம கேட்க மாட்டேன். பிரம்மாஸ்திரம் போட்டப்புறம் ஏதாவது ஒரு அஸ்திரம் போட்டா அது கோச்சின்னு போயிடுவோம். எனக்கு மரியாதை இல்லை, என்னையும் கூட்டி வாழையும் கூட்டேன். சரணாகதி பண்ணிட்டு வேற காரியம் பண்ணக்கூடாது. எதை போல ஆஞ்சநேயன் மீந்த பிரம்மாஸ்திரம் போல தான் நடாதுருமாள் பிரபன்ன பாரிஜாதத்தில் எடுக்கிறார், அருளாள பெருமாள் பெருமானாரும் எடுக்கிறார். அப்படியே ஆஞ்சநேயனுடைய உடம்புல பிரம்மாஸ்திரத்துக்கு அப்புறம் இதுக்கு கட்டின உடனே மந்திரகதிர் நவிருஷ்டா ராட்சசைகி மந்திரகதிர் நவிமிருஷ்டா அஸ்திரம் தெரியல இதுகளுக்கு. அகோ மகத் கர்ம கிருத்தம் நிரர்த்தகம் ராட்சசைகி மந்திரகதிர் விமிருஷ்டா வேஸ்ட் ஆயிடுது பிரம்மாஸ்திரம் நினைச்சான் இந்திரஜித். அதனால இப்ப என்ன பண்றது, இழுத்துட்டு போ ராமன் ராவணன் தவறு இழுத்துட்டு வந்துட்டான். அதான் அவருக்கு வேண்டியது பர்பஸ் சர்வைட். ராவண சபையில கொண்டு வந்து கட்டி நிறுத்தி விட்டான். இந்தாப்பா இதான் அந்த குரங்கு. குரங்கை பார்த்தான், யார் இந்த குரங்கு? ஒரு கால் நந்திகேஸ்வரா இருக்குமோன்னு பயந்தான். உள்ளூர ஏன் பயம்னா கைலாச மலையை நோக்கி புஷ்ப விமானத்தை ஓட்டினான். அந்த புஷ்ப விமானத்துல ஸ்டியரிங் எல்லாம் வேண்டாம், லெஃப்ட்ல போனா போயிடும். அது லாரி வருது லெஃப்ட்ல போகணும்னு சொன்னா போறோம். அதனால அப்படி இருக்கிறச்சே கைலாச மலை நேர போறச்சே அப்படியே போகணும்னு ஆசைப்பட்டான். அதான் ஸ்டியரிங் அகங்காரம்னு பேர். எந்த டிரைவரும் பின்னாடி பின்னாடி நான் நேரா போகணும்னு வேணும். அதெல்லாம் ராவணன் தலையோயவன், அதெல்லாம் நேரா போகணும்னு நினைச்சான். அங்க நந்திகேஸ்வரர் மலை மேல அப்பா இது வராத, இது பரமேஸ்வரன் மலைன்னு சொன்னார். அவர் பரமேஸ்வரன் இருந்தாலும் நான் லங்கேஸ்வரன் தான் அப்படின்னு நேரா வந்தான். டேப்பா கைலாச மேல மோதாதரா ஆபத்துனார். நகத்து கைலாசனா கைலாச நகரமா நீ தான் டைவர்ஷன் பண்ணிக்கணும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு புஷ்பவிமானத்தை நிறுத்தி இறங்கி கைலாசத்தையே தூக்கி வைக்க பார்த்தான். எப்பேற்பட்டார், தூக்க முடியல, காலை மாட்டிவிடும் அவங்க விடுச்சு. அப்ப நந்திகேஸ்வரர் சபிச்சார், என்ன ஏ குரங்கு மூஞ்சி பேசாம இருன்னு சொன்னான் அவரை. என்னையா குரங்கு மூஞ்சின்னு இந்த மாதிரி குரங்கு வந்து உன் ஊரை துவம்சம் பண்ணுன்னு, அதுதான் வந்துடுத்தோன்னு பழைய கில்ட்ல அந்த ஞாபகம் வந்துடுச்சு. இல்ல நாராயணன் தான் வந்திருப்பாரோ, நாராயணன் எந்த இடத்துலையும் வருவாருங்கிறார். ஏய் பிரகஸ்தா இந்த குரங்கு விசாரி அப்படின்னா.
ஆஞ்சநேயருக்கு இடமா கொடுக்குறா, சீட்டே கொடுக்கல. இப்ப கூட சில பேருக்கு தான் சோஃபா, சில பேருக்கு பிளாஸ்டிக் சீட் அப்படிலாம் பண்றாங்க. ஆஞ்சநேயருக்கு போய் இடம் கொடுப்பானா? அதனால ஆஞ்சநேயர் என்ன பண்ணினார், தானே ஆசனம் போட்டுட்டார். எப்படி போட்டார்? அப்படியே வாலை சுத்தி சுத்தி வாலை நீட்டி சுத்தி சுத்தி வால் மேல போய் ராவணனுக்கு மேல உட்காந்துட்டார். எந்த ராமாயணத்துல இருக்கு? உங்கையும் இல்லை. நம்ம ராமசாமி கோயில கும்பகோணத்துல மட்டும் இந்த படம் போட்டிருக்கு. அது எப்படி சொல்றான்னா, வால்மீகி ராமாயணத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு, அதுல அது இருக்கு. தமுத்தீக்ஷ மகாபாகு, மேல பார்த்தான் ஆஞ்சநேயரன் அப்படின்னா ஆஞ்சநேயர் ராவணருக்கு மேல இருக்காருன்னு அர்த்தம். எப்படி உட்காந்துருப்பாரு? இப்படித்தான் உட்காந்துருப்பாரு சொல்றோம். சரி இருக்கட்டும். அப்படி ஆஞ்சநேயரை பார்த்துட்டு ஏ கேட்டா அப்படின்னு நான் பிரகஸ்தன். பிரகஸ்தன் கேட்டான், நீ யார், எதுக்கு வந்த, உண்மையை உள்ளபடி சொல்லிடு. யார் அனுப்பிச்சா அவனை? விஷ்ணு அனுப்பிச்சானா, இந்திரன் அனுப்பிச்சானா, குபேரன் அனுப்பிச்சானா பங்காளி? உண்மையை உள்ளதுபடி சொல்லிட்டியானா உன்னை விட்டுடுவோம், உயிரோட போலாம் அப்படின்னா. ஆஞ்சநேயர் அவனை விட்டு ராவணனை பார்த்தார். அவன்கிட்ட பேசுறது, எனக்கு குபேரனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, விஷ்ணு என்னை அனுப்பலை, நான் குரங்கு, இவாள்கிட்ட ஏன் போறேன் நீ? ஆனா உன்னை பார்க்கணுங்கிறதா இத்தனை காரியம் பண்ணி. என்ன எதுக்கு பார்க்கணும்? நான் பார்த்த பொழுது உங்க ஆள்களை அழிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பேன். அவன் என்னை அடிக்க வந்தா செல்ஃப் டிஃபென்ஸ்னால அடிச்சேன், அவ்வளவுதான். ஒன்றும் அஃபென்ஸ் நான் பண்ணலை. ஆனா மா ராவண மகாராஜா உங்களுக்கு ஒன்று சொல்லணும், நான் யாருன்னு கேட்டேலே அதை தெளிவா சொல்றேன். சுக்ரீவன் தெரியுமா உங்களுக்கு? வாலி உங்க ஃப்ரெண்டு. ஆமா, அந்த வாலியை ஒரே பானத்துல யுத்தத்துல சம்மரிச்சு ராமபிரான் அவனுக்கு ராஜ்யத்தை வாங்கி கொடுத்தாரு சுக்ரீவனுக்கு. அந்த ராமபிரானுடைய மனைவியை காணல, அவளை தேடித்தரேன்னு சுக்ரீவன் பல இடத்துல வானல் நினைச்சா, அதுல நானும் ஒத்தேன். நான் ஒரு வருமா தேடினா உங்க தோட்டத்துல சீதை இருக்கா. ரொம்ப நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீ சீதையை அபகரித்து கொண்டு வந்தாருன்னு சொல்லவே இல்லை. சொன்னா ராவணன் உடனே அதுக்கு எங்க ப்ரூஃப்னு கேட்பான், மேட்ரு அங்க போயிடும், அதுக்கு போகவே இல்லை. உங்களுடைய அரண்மனை தோட்டத்துல சீதை இருக்கு, அது உங்களுக்கு பெருமை இல்லை. இன்னொருத்தருடைய மனைவி இங்க இருக்கக்கூடாது. எனவே நீங்கள் சீதையை திருப்பி ஒப்படைச்சிடும். ஒப்படைச்சிட்டேன்னா தழுப்பேன், இல்லைன்னா ராமபாணம் உங்களை விட. உங்க பிரம்மா ஸ்வயம்பு சதுரானனோவா ருத்ர ஸ்ரீநேத்திர திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராத்தும்னு சக்கியா யுதி ராமவத்தியம். ராமன் உன்னை கொல்ல தீர்மானிச்சால் இந்திரனும் காப்பாற்ற முடியாது, பிரம்மாவும் காப்பாற்ற முடியாது, பரமேஸ்வரனும் முடியாது. அதான் இந்த காக்காசுர கதையில திரு காக்காசுர கதையில என்று ஹனுமார் கம்பீரமா சொன்னார். இன்னொரு விஷயம், என்னை கட்டி போடலாம்னு நினைக்காத, நானா கட்டிட்டு தான் வந்தேன். உனக்கு எவ்வளவு வருமோ அத்தனை வரமும் எனக்கு உண்டு, பிரம்மா கொடுத்துருக்காரு அப்படின்னு ஹனுமார் சொன்னார். கோபம் வந்து கொடுத்து, யாருங்க இந்த குரங்க கொல்லுங்கள் அப்படின்னு விட்டான்.
ஒரே வார்த்தை, துராத்மாவான ராவண கொல் அப்படின்னு உத்தரவு போட்டான். அப்போ விபீஷணன் எழுந்துட்டார். எழுந்து கையை கூப்பிட்டு சொன்னார், மகாராஜா அப்படி பண்ணக்கூடாது. ஆஃப்டர் ஆல் ஒரு மெசஞ்சர், அவன் மெசஞ்சருக்கெல்லாம் ஃப்ரீடம் உண்டு, போய் தூதர்களுக்கெல்லாம். அவளை அவன் செய்தி சொன்னான் கேட்டு வாங்கிட்டு நீங்க பதில் செய்தி சொல்லுங்க. கொஞ்சம் மிஸ்பிஹேவ் பண்ணிருக்கான்னு தோணித்துனா அவன் ரெண்டு அடி அடிச்சு காது கை எதையான்னு வெட்டி அனுப்பலாம். அதான் பண்ணும், தூதனை கொல்லக்கூடாதுன்னு இதுதான் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ன்னு சொன்னான். உடனே ராவணன் பார்த்தா, கரெக்ட் விபீஷணா நீ சொல்றது அப்படின்னு ஒத்துனுட்டான். துராத்மாவான ராவணன் அனுமாரை கொல்ல கட்டளையிட்டான். விபீஷணன் ஐடியா கொடுத்தவனே மகாத்மாவான ராவணன் வாபஸ் வாங்கினுட்டான். வால்மீகி சொல்றார், ராவணனை போய் மகாத்மான்னு சொல்றான். நல்ல காரியம் பண்ணா நல்லவன், இஷ்யூ பேஸ்ட் அப்ரிசியேஷன் தான். நல்லா ஒத்துனான் உடனே. விபீஷணன் சொல்றதுதான் ஒத்துப்பான் ராவணன் எப்பொழுதும். ராவணனுடைய அம்மா சொல்லியிருக்கா, டேய் நீ ரவுடியா இருக்க, நீ எங்கேயும் மாட்டிப்ப, ஆனா all decisions in politics administration you should only abide by Vibhishana's advice. அது வரைக்கும் உன்னை ஒருத்தர் ஒண்ணும் பண்ண மாட்டான். இது ஒரு புத்தருக்கும் தெரியல. விபீஷணன் என்ன சொல்றானோ அதையே கேட்கணும். கேட்ட வரைக்கும் லங்கைக்கு ஆபத்து வராது. அல்டிமேட்லி விபீஷணன் என்னைக்கு கெட் அவுட் சொன்னாலும் இது ஆபத்து வந்தது. அதை மறந்து போய் நம்ம ஊர் பிரகஸ்பதிகள்லாம் விபீஷணன் செஞ்சோற்று கடன் கருஞ்சோற்று கடன், ராவணன் தான் அவனுக்கு கடன் பட்டவன். ராவணன் அப்படி காப்பாத்தினான் விபீஷணன். இப்ப ராவணன் உடனே ஓகேன்னு விட்டான். சீதை விஷயத்திலையும் விபீஷணன் சொன்னபடி கேட்டிருந்தா இன்னைக்கு ராவணனே இருப்பானோ என்னவோ. கேட்கல அவன். அது ஒண்ணுதான் அவன் பண்ண. அந்த அவன் பர்சனலா எத்தனையோ தப்பு பண்ணும்போது விபீஷணன் தலையிடலை. பட் சீதை கேஸு பப்ளிக் ஆயிடுது, அது ராஜ்யம் கெட்டு போயிடும். அதுக்காக சொன்னேன் விபீஷணஸ்து தர்மாத்மா. விபீஷணன் எது பண்ணாலும் அது தர்மம். ஏன்னா விபீஷணன் அப்படி வரம் வாங்கியிருக்கான் பிரம்மாட்ட, எனக்கு எத்தனை கஷ்டம் வந்தாலும் தர்மத்திலேயே புத்தி போகணும்னு அவன் கேட்ட வரம். அப்படி நாம வாங்குவோம் வரோம். அதனால விபீஷண கூட ஏற்றம். உடனே இந்த வால்ல நெருப்பு வைடான். ஆஞ்சநேயர் வால்ல நெருப்பு வைத்தா அத்தனை பேரும் ஓடி ஓடி வந்தா. எல்லார் வீட்டில் இருக்க துணி, பட்டு புடவை, பேண்ட்டு, சூட் எல்லாத்தையும் கட்டுறான். ஏன்னா ஆஞ்சநேயர் வால் நீட்டிட்டே போறார். நீட்ட நீட்ட அவன் அவன் கட்டுறான். வீட்டில் உள்ள சிவானந்த ஆசிரமத்துக்கு கொடுக்க வச்சிருக்க துணி எல்லாம் அனுமார் வால்ல கட்டிவிட்டான். கரசின் பத்தி கவலைப்படாத போடுன்னா எரியறது, தூரக எரியறது. ஆஞ்சநேயருக்கு கொஞ்சம் கூட ரேடியேஷன் வரல. ஆஞ்சநேயர் ஆச்சரியப்பட்டார், நமக்கு ஏன் வரல? ஒரு கால் நம்ம அப்பா வாயு பகவான் அக்னிக்கு ஃப்ரெண்டு, அதனால அக்னி எரிக்கல, அது சாதாரண மேட்டர். ராமபிரானுடைய தேஜஸ் இல்லை இல்லை, சீதாதேவியின் தேஜஸ்.
அப்படின்னார். நல்லா அந்த வாழை எல்லா ரோட்லையும் இழுத்துருமோன்னு சொல்லிருக்கான். நாலு வீடு சந்திக்கிட்டு தான் ஏதோ ஒற்றன் குரங்கு ஸ்பை குரங்கு பிடிப்பட்டது, வாலில் நெருப்பு எரியறது அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிருக்கான். அதுக்கு முரச அடிக்கிற ஒருத்தன் முன்னாடி போறான், அப்படியே அனௌன்ஸ் பண்றான் மைக்கில் ஒருத்தன், குரங்கை பிடிச்சு விட்டோம், ஒற்றை குரங்கை பாருங்கள், அது கதியை வாலில் நெருப்பு வச்சிருக்கோங்கிறான். அவன் முன்னாடி போறான், பின்னாடி ஒரு ஒரு வீடா நெருப்பு வச்சுட்டே வர்றாரு. அதுக்குள்ள சீதை கிட்ட போய் ராட்சசி எழுது, சீதை உங்ககிட்ட ஒரு காப்பர் ஃபேஸ்டு குரங்கு பேசிட்டே. காப்பர் ஃபேஸ்டு குரங்கு, காப்பர் பேஸ் பாத்திரம் தான் பார்த்துருக்கோம். காப்பர் ஃபேஸ் அனுமாருடைய காது ரெண்டது அழகா செந்தூரம் தடவரா பாருங்க நம்ம ஆஞ்சநேயருக்கு. இந்திரா வஜ்ராயத்தை அடிச்சு சவந்து கன்னி போன கன்னங்கள். அதனால அப்படியே தாமிரமுக கபிகி யஸ்வயா கிருத சம்வாதகா சீதே தாமிரமுக கபிகி, அந்த காப்பர் ஃபேஸ்டு குரங்கு உன்னோட பேசிருக்கு, நான் அழகா பார்த்தோம் தூக்கத்துல, அது பாரு, அதுக்கு வால்ல நெருப்பு வச்சு இழுத்துட்டு போறான். சீதாதேவி பார்த்தா, அடநாராயணா, ஒத்தன் செய்தி சொல்ல அவனும் போயிட்டா என்ன பண்றது? சீதோ பவ ஹனுமதஹா, நான் உண்மையான பதிவிரதையா இருந்தால் அக்னி பகவானே நீ அனுமாருக்கு ஐஸ் மாதிரி இருக்கணும். அதெல்லாம் அனுமார் கிட்டக்க வந்து ஐஸ் மாதிரி ஆனந்தமா இருக்கு. நல்லா கிட்டக்க கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லாத்தையும் வைக்கிறார். ஒவ்வொரு வீடா பார்த்து பார்த்து வர்ஜயித்வா விபீஷண கிரகம், சீஃப் மினிஸ்டர் விபீஷணன்னு போட்டிருக்க அந்த வீட்டுல மட்டும் நெருப்பை வைக்காம போயிட்டார். நம்ம கையால அவன் நெருப்பு பக்கத்து வீட்டுல இருந்து பத்தினா பத்தி கட்டு போயிட்டான். இப்படி எல்லாத்தையும் சுத்தினார். லங்கை முழுக்க ஓ தக தகன்னு எரியறது. சரி வாழை அணைச்சிட்டு போவோம் அப்படின்னு சமுத்திரத்துல வாழை விடுறார். அப்பதான் அவருக்கு டபாலு தூசி, முட்டாள் அப்படின்னு. ஏண்டா உன் கோபத்துல லங்கையை எரிச்சு, சீதை அங்கதானே இருக்கா, சீதைக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்தியா? சீதையை எரிஞ்சு போயிருந்தா என்ன இருக்கும்? கோபம் பண்ணக்கூடாதுடா, கோபத்துல காரியத்தை கெடுத்து விட்டியே, வெண்ண திரண்டு வரிச்சே தாழியை உடச்சு விட்டடா பாவி. ராமன் போய் என்ன சொல்லு, சீதையை பார்த்தேன், ராவண சண்டை போட்டேன், எல்லாம் ஆச்சு, லங்கையை எரிச்சு விட்டேன், சாரி சீதையை எரிஞ்சு போயிட்டா அப்படியா சொல்லு, என்ன ஆகும் அப்புறம்? பொறுப்பே இல்லாத காரியம் பண்ணிருக்கீங்க, உன்னை போல முட்டாளு, கோபம் படக்கூடாதுக்கு தான் அப்படின்னு பாவம் ரொம்ப செல்ஃப் பிட்டில் இப்படியே விழுந்து நம்ம உயிரை விட்டுற மாட்டோமான்னு அனுமார் நினைக்கிறார். அப்போ வானத்துல குரல் கேட்டு சாரணர்கள் பேசிட்டு போறா. சுந்தரகாண்டம் தொடங்கரிச்சே வர்ற சாரணர்கள் படி வரும் ஆச்சாரியர்கள் பூர்வாச்சாரியர்கள் சொல்றா, ஏய் இதில் லங்கையில அதிசயம் பார்ப்பா, ஊர் முழுக்க பத்தி எரியறது, ஆனா சீதை இருக்கிற அந்த மரம் சிம்சுவா மரம் மட்டும் அப்படியே பச்சையா இருக்கு, சீதை மட்டும் அப்படியே எரியாம இருக்கு. சே, சீதையினுடைய பவர்னால நெருப்பு ஒன்ன சுடல, சீதையை போய் நெருப்பு சுடுவான், நெருப்பு நெருப்பை சுடுமா, கற்பு கருத அப்படின்னு தீர்மானிச்சிட்டார். போலாம் ராமன்ட்ட, நம்மள இருந்தா வந்திருப்போம், என்னப்பாச்சு ரங்கை எரிச்ச சீதைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா, சீதைக்கு ஒண்ணும் ஆயிருக்காது சார், நம்ம ஆள்லாம் அப்படித்தான் சொல்லிவிடுவோம். அப்படி பண்ணல ஹனுமான். மறுபடியும் போனார். அம்மா தேவி பத்திரமா இருக்கியா, நமஸ்காரம் பண்ணார். நான் போயிட்டு வரேன்னு கிளம்பிட்டோம். அவர் என்ன ஸ்பீட்ல வந்தாரோ வானரங்கள்லாம் பாக்குறது. ஆ வந்துட்டான் வந்துட்டான் ஹனுமார் வந்தாச்சு. மூணு நாள் தான் போயிருக்கார், வந்துட்டார் ஹனுமார், ஹனுமார் வந்தாச்சு அப்படின்னு வானரங்கள்லாம் எங்கேயா போயிட போறாரா நிறுத்துன்னு அப்படியே கொடி காட்டுற மாதிரி அது அது பாவம் துணி கிணிலாம் எடுத்து நிறுத்த சொல்லி தொப்புன்னு குதிச்சார். என்ன செய்தின்னு கேட்டால் திருஷ்டா சீதேதி சங்கேபதா பிராத்தாச்சு பிராட்டியை கண்டேன் சீதையினார். நடந்த நிகழ்ச்சியை சொன்னார். அங்கதன் சொன்னா இப்பவே நாம கிளம்பு, என்னத்துக்கு லங்கையில படையெடுத்து சீதையை அழிச்சு போய் ராமன் கொண்டு விட்டுருவோம். அது நானே கூட பண்ணியிருப்பேன், இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லணும் வந்தேன்னார் ஹனுமார். ஜாம்பவான் சொன்னார், இதுக்கு தான் ஒரு கிழவர் அவர் சொல்ல, அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா, நமக்கு என்ன ரூல் கொடுத்துருக்கோ அதை மட்டும் செய்யணும். ராமன் இதை கேட்டுட்டு என்ன ஆக்ஷன் எடுக்கிறாரோ அதை செய்யணும் மொழி நாமளே டெசிஷன் எடுக்கக்கூடாது. அவர் கிளம்பு கொண்டுட்டார். எல்லா சைன்யமும் கிளம்பித்து அந்த குரங்கெல்லாம் அனுமார்ட்ட வந்து கேட்டது, எல்லாம் சொன்னே அனுமாரே, நீ யுத்தம் பண்ணது ஏன் சொல்லலைன்னு கேட்டது. நான் யுத்தம் பண்ணேன் அதெல்லாம் அவர் சொல்லலை, பிரதாப அடிக்கல யுத்தம் பண்ணேன் அவனுக்கு எப்படி தெரியும்? பாரு உடம்பெல்லாம் காயம், அதை பார்த்தா தெரியுது. பொருதமை புண்ணே சொல்ல அந்த யுத்தத்துல ஜெயிச்சுட்டு நீர் அப்படின்னு இன்னொரு குரங்கு. அதை எப்படிடா கண்டுபிடிச்சேன்னார். வென்றமை போந்தை தன் போந்த தன்மை உரசைய, நீ ஜெயிக்கலாம் வந்திருப்பியாங்க, நீ புறமிச்சுட்ட ஒரு ஆளு, அப்படியே அந்த ஊரையே எரிச்சு விட்டியாமே அப்படின்னா அது எப்படி தெரியும்? ஊர் தீ இட்டது ஓங்கு இரும் புகையே ஓத. இங்க புகை இங்க அடிக்கிறது யார் எரிச்சது ஊரை? அப்படியா? கருதர் பெருமை தேவி வீண்டிலா செயலையை காட்ட தெரிதல உணர்ந்தார் பின்னர் எண்ணினி செய்துமென்றார். இதெல்லாம் எடிட் பண்ணிட்ட சொல்லலை, எங்களுக்கு தெரிஞ்சுடுச்சு. உள்ளே ஏமாத்திரா ஆஞ்சநேயர்லாம் அதெல்லாம் எதுக்குடா போவான்னு அதுக்குன்னு ஒரு கோணம் செலுத்து இதை செலிப்ரேட் பண்ணியே தீரணும். அங்கதான் கேட்டார், ஆசைப்படுறா கொடுக்க வேண்டியதான் பார்ட்டி. உள்ள உள்ள புகுந்தாங்க. ததிமுகன்னு ஒருத்தருக்கான் தான் காவல் காக்குறான். டாய் யார் உள்ள போறது அப்படின்னா யாரை பார்த்து கேட்கிற? இளவரசர் உத்தரவு போறோம். அங்கதனை தடுத்து நிறுத்துறான். இளவரசே இங்க போகக்கூடாது, இது ப்ரொஹிபிட்டட் ஏரியா, மண்ணாங்கட்டிடா, நாங்கள் வெற்றி பெற்று வந்திருக்கோம், சேப்பியர் தப்ப ஓங்கி அரைஞ்சார் ததிமுகன் அங்கதர். அடுத்த மணி அங்க ததிமுகன் நேர பாஞ்சு சுக்ரீவன் காலில் வந்து விழுந்தான். ஏண்டா அங்கேருந்து வந்த அப்படின்னார். அநியாயம் நடக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச மதுவனத்தை வானரங்கள் துவம்சம் பண்றது. இங்க நடக்கிறத பாருங்கோ, ஒன்னோடு ஒண்ணு காயந்தி கேச்சித் பிரணமந்தி கேச்சித் நிருத்தியந்தி கேச்சித் பிரகசந்தி கேச்சித் பதந்தி கேச்சித் விசரந்தி கேச்சித் பிளவந்தி கேச்சித் பிரலபந்தி கேச்சித் எல்லாம் நன்னா போதை பாட்டுட்டு பாட ஆரம்பிக்கிறார். இந்த பாட்டை யாரு கேட்கறது சுவாமி? ஒரே பாட்டு. ஏண்டா பாடுறேன்னு கேட்டா இந்த நமஸ்காரம் அண்ணா அப்படின்னு காலில் விழுறது.
இன்னொரு ரெண்டு குரங்கு டான்ஸ் ஆடுறது, இன்னும் ரெண்டு குரங்கு அது கைத்தட்டி சிரிக்கிறது, இன்னும் ரெண்டு குரங்கு சும்மாவான்னு குதிக்கிறது, இன்னும் ரெண்டு குரங்கு இப்படி எப்படி போறது, இன்னும் ரெண்டு குரங்கு அப்படி நான் சமுத்திரத்தை கடந்துட்டு இருக்கேன், நான் தான் அனுமா இருக்கிறது, டேய் நீ தான் ராவணன் ஒருத்தர் அடிக்கிறது, தாங்க முடியல அட்டூழியம் அப்படின்னு. அப்படியா சந்தோஷம், சீதையை பார்த்துட்டா வானர்கள். நான் சுக்ரீவன். லக்ஷ்மணன் சொன்னார், இந்த காவல்காரன் வந்து குரங்கள் குடிச்சிட்டு அட்டூழியம் பண்றதுங்கிறான், அதுக்கு நீ டீகோட் எப்படி பண்றீ, சீதையை பார்த்தார்த்து வானர்கள். என்ன பெரிய விஷயம். பிள்ளையாண்டா வாசல் அம்மா அப்படின்னு கம்பீரமா வந்தான்னா பாஸ் பண்ணிட்டான்னு அர்த்தம். அப்படியே கொல்லப்புறமா அம்மான்னு வந்தா செப்டம்பர் அர்த்தம். இவ்வளவுதான் ஜெயிச்சுட்டா விடு. ஒளி சீக்கிரம் வர சொல்லணும்னா வந்தா திருஷ்டா சீதேதி, சீதையை பார்த்தாச்சுன்னு அனுமார் சொன் ஆனா எல்லா குரங்களும் சொல்லித்து எப்படி இருக்கா சீதைன்னு கேட்டார். உடனே அனுமாருக்கு தான் தெரியும், நீரே சொல்லு. உன் பெருந்தேவி என்னும் உரிமைக்கும் உன்னை பெற்றவன் பெருமருகி என்னும் வாய்மைக்கும் மிதிலை மன்னன் தன் பெருந்தனையை என்னும் தகைமைக்கும் தலைமை சான்றாள் என் பெரும் தெய்வம் ஐயா இன்னமும் கேட்டு என்பான். சொல்லு சீதை எப்படி இருக்கான்னா டமானு தெற்க பார்த்து சேவிச்சார் ஆஞ்சநேயர். இது தெற்க பார்த்து சேவிக்கிறேன் சுவாமி, நீரும் எங்கேயான் போட்டுறா சரக்கு அங்க? இல்ல இல்ல, அங்கதான் என் தெய்வம் இருக்கு. தெய்வம் இருக்க இடம் தான் கிழக்கு, அங்கதான் என் பிராட்டி இருக்கா, எங்க தெய்வம் இருக்கா. உனக்கு ஒய்ஃபு, உங்க அப்பாவுக்கு மாட்டு பொண்ணு, அவ அப்பாவுக்கு பொண்ணு, எனக்கு தெய்வம். நீ தான் பார்த்தேன்னு இவ்வளவு மக்களை மட்டும் பார்க்கலேங்கிறா. சீதையை பார்க்கல, கற்பையே பார்த்தேன். வில் பெருந்தோள் வில் பெரும் தடந்தோள் வீரா விகினி இலங்கை வெறுப்பில் நல் பெரும் தவத்தளாய நங்கையை கண்டேன் அல்லேன். ஈர்ப்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பு எனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன்னு சொன்னார். அப்புறம் விற்த்தாந்த முழுக்க சொன்னார். அதுக்கப்புறம் சூடாமணியை கொடுத்தார். லக்ஷ்மணா, சீதை இல்லாத சூடாமணி, சீக்கிரம் சீதையோட வந்துட போறா அப்படிதான் சுக்ரீவன். அப்படின்னு சீதையை தேத்திட்டு வந்தேன் என்று ஹனுமார் தாத்தோ மயா வாக்பிரதீன பாஷிடை பாஷிடா சிவாபிரிஷ்டாபிரபிப்பிரசாதிதா ஜகாம சாந்தி மம மைதிலாத்மஜா தவாபி சோகேன ததாபி பீடிதா. அவளுடைய சோகமெல்லாம் போக ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன் என்று விண்ணப்பம் பண்ணினார் ஹனுமார். இதோட sundara kandam முடிஞ்சு. அறுபத்தி எட்டு சார். ராமபிரான் மட்டும் அப்புறம் பண்ணினான், ஆஞ்சநேயரா உனக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கறது? என்கிட்ட என்ன கிஃப்ட் இருக்கு? என் உடம்பு தான் இருக்குன்னு கட்டி அனுப்பிச்சு.
ஏஷ சர்வஸ்வபூதோமே பரிஷ்வங்கோ ஹனுமதா மயா காலமிமம் பிராபிய தத்தஸ்தஸ்ய மகாத்மனா. படை திரட்டி லங்கையை முற்றுகையிட்டு ராவணனை சம்ஹாரம் பண்ணி சீதையை மீட்டு எடுத்து அயோத்திக்கு வந்து எம்பெருமான் பட்டாபிஷேகம் பண்ணான். ததச பிரயதோ விருத்தோ வசிஷ்டோ பிராமணை சகா ராமம் ரத்னமயே பீடே சக சீதன்யவேசயதி வசிஷ்டோ வாமதேவஸ்ச ஜாபாலி ரதகாஷ்யபः காத்யாயன ஸ்வேக்யஸ்ச கௌதமோ விஜயஸ்ததா அபிஷிஞ்சன்னரவ்யாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா. பட்டாபிஷேகம் ஆச்சு. நிறைய கிஃப்டெல்லாம் வந்தது. தேவலோகத்துல இந்திரன் ஒரு அழகான ரத்னமாலை அனுப்பிச்சிருந்தான். அந்த ரத்னமாலையை வாயுவே கொண்டு வந்து கொடுத்தான். ராமபிரான் சீதை கிட்ட அதை காண்பிச்சார். பதேகி சுபகேகாரம் எஸ்ய துட்டாசி பாமினி, யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோ அவருக்கு இந்த ஹாரத்தை கொடு. யார்கிட்ட வீரியம் விக்கிரமம் அரும்பெரும் திரள் எல்லாம் இருக்கோ அவற்றை கொடுத்துரு. இது என்னது, ஒரே கேரக்டர் தான் நம்ம ராமாயணத்துல. ராமாயண மகாமாலா ரத்னம் அவர், அவருக்கே இந்த ரத்னமாலை என்று சீதாதேவி அனுமாருக்கு இந்த ரத்னஹாரத்தை பரிசாக கொடுத்து கிஃப்ட் கொடுத்தா. அந்த கிஃப்டை விட பெரிய கிஃப்ட் பஞ்சமுகாஞ்சநேயர்னு டைட்டிலை கொடுத்தா. அந்த விட பெரிய கிஃப்ட் பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய பவரை கொடுத்தா. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே வசுதேவ தனூஜாய வாசுதேவாய மங்களம். சக்கரவர்த்தி தனூஜாய சர்வபௌமாய மங்களம். மங்களாசாசன பரேர் பதாச்சாரிய புரோகமைகி சர்வைஷ பூர்வைராச்சாரியை சத்கிருதாயாஸ்து மங்களம். பிதாமகஸ்யாபி பிதாமகாய பிராச்சேதசா தேச பலப்பிரதாய ஸ்ரீபாஷ்யகாரோத்தம தேசிகாய ஸ்ரீசைலபூர்ணாய நமோ நமஸ்தாத். பித்ரே பிரம்மோபதேஷ்ட்ரே மே குரவே தெய்வதாய ச பிராப்யாய பிராபகாயாஸ்து நம ஸ்ரீநிதயே நமஹ. ஏஷ வை க்ளுப்தோ நாம யஜ்ஞः கல்பதே ஹவை தத்ர பிரஜாப்யோ யோகக்ஷேமः யத்ரைதேன யஜ்ஞேன யஜந்தே. பஞ்சமுக ஆஞ்சநேயன் சன்னதியில ஐந்து முக ஆஞ்சநேயத்துல அஞ்சாவது காண்டத்தை ஐந்து நாள் சொன்னோம். இதற்கு வாய்ப்பு கொடுத்த பஞ்சமுக ஆஞ்சநேய கைங்கரியக்காரால் எல்லாருக்கும், வந்து கேட்ட உங்களுக்கும், இதை நடத்தி கொடுத்த எல்லாத்துக்கும் சூத்திரதாரியான சக்கரவர்த்தி திருமன் ராமவீரானுக்கும், அவனுடைய பிராட்டி சீதா பிராட்டிக்கும், நம்ம பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கும் நம்ம நமஸ்காரங்கள், நன்றிகள்.